வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நம்ம நடிகர் விஜய் மாதிரி கொடுமைக்கார முதலாளியை யாரும் எங்கேயும் பார்க்க முடியாதுங்க. ஏங்க தீபாவளி போனஸா எல்லாத்துக்கும் பணத்தை கொண்டு போய் கொடுத்து போட்டு, ஆனா தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னா என்னங்க அர்த்தம் அதுல? அவைய வீட்டுல ஆயுத பூஜை அடுத்த நாளே கொண்டாடுவாரு, அதுல எந்த பிரச்சனையும் இல்ல. யாருக்கு நடக்க கூடாதுன்னு நடந்து போச்சுங்க, மனசு ரொம்ப வலிக்குதுங்க அப்படின்னு சொன்னவங்க வீட்டுல ஆயுத பூஜை கொண்டாடலாம். ஆனா போனஸோட போட்டோவும் வாங்கி டபுள் போனஸ் வாங்கினவங்க சந்தோஷமா தானே இருப்பாங்க. துக்கமா இருக்கிற அவியலே ஆயுத பூஜை கொண்டாடும் போது சந்தோஷமா இருக்கிற இவைய தீபாவளி கொண்டாடக்கூடாதா? ஆட ஒரு 10 நாளுக்கு முன்னாடி அழுது சொல்ல ஒரு அம்மா, அந்த அம்மா இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. ஆட என்ற புள்ள போனா என்ன, என் புள்ளையத்தான் நான் வீடியோல பாத்துட்டு இருக்கிறேனே, அந்த பையன் தான் என்ன வர சொல்லி இருக்கிறானே.
நாங்கள் யாரையுமே போய் இவ்வளோ கிட்டத்தில் பார்க்கவே முடியாது. அந்த பேரை எங்கள் குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கான். என்ன அதுக்கு நாங்கள் நஷ்டீடாக எங்கள் குழந்தைய கொடுத்துருக்கோம்.
ஒன்னா நான் போவேன், இல்லைன்னா அவர் வருவாருங்க. இப்படி பக்கத்துல பாக்குற பாக்கியம் யாருக்காவது கிடைக்குமா? ஆனா இந்த சாமியை போய் பிறந்ததுல இருந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், இப்ப வரையும் என்னன்னு கூட கேட்டதில்ல. பிறந்ததுல இருந்து அந்த சாமிக்கு பணத்தை கொடுத்து பணத்தை கொடுத்து நான் தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆனா அந்த சாமி எனக்கு ஒண்ணும் பண்ணதில்ல. ஆனா இந்த விஜய் சாமி பாருங்க, நான் கும்பிடுறதே இல்லைங்க. என் வீட்டுக்கு ஒரு பணத்தையும் கொடுத்து அதுக்கு ஒரு பணத்தையும் கொடுத்து தீபாவளி போனஸுங்க எம்புட்டு பணத்தை நான் எப்பங்க பாத்துருக்கிறேன்? பணம் அங்க முக்கியம், சாமியை பாக்குறது தாங்க முக்கியம். இங்க பாருங்க, அந்த கூட்டத்துல 20-25,000 பேரை அடிச்சு புடிச்சு போனீங்களே, எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு உங்க யாருக்காவது கிடைச்சிருக்குதா? ஆட கேரளா லாட்டரியில பம்பர் பிரைஸ் விழுந்தா கூட நான் இப்படி சந்தோஷப்பட்டுக்க மாட்டேன். ஆனா தீபாவளி போனஸ், ஒரு போட்டோ, கண்ணு கூட, ஒரு நேரம் சாப்பாடுங்க. நான் பனையூர் போய் விஜய் கூட செல்ஃபி எடுப்படுங்க. Let's take a selfie புள்ள, give me a, let's take a selfie புள்ள, give me a அப்படின்னு பாடணுங்க. அப்படி திரையில மட்டும் பாத்துக்கிட்டு இருந்த அந்த புள்ளைய நேர்ல பாக்குறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தது என்ற புள்ளைங்க. இப்படியெல்லாம் நீங்க பேசுனீங்கன்னா விஜய்க்கு எப்பங்க குற்ற உணர்ச்சி வரப்போகுது? இதுக்கெல்லாம் காரணம் இவங்க எல்லாம் இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் நான் லேட்டா வந்தது தானே, இன்னும் கொஞ்சம் லேட்டா வரட்டா அப்படின்னு கேட்டாலும் கேட்பாரு. அப்புறம் விஜய்க்கு ஒரு கோரிக்கைங்க, 20 lakhs கொடுத்த வீட்டுக்கு மட்டும் போயிட்டு வராதீங்க. இந்த 50,000 60,000 வீட்டுக்கு கிடைச்ச வீடுகளும் இருக்குது. ஏன்னா இந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது நான் இப்ப சொல்ற மாதிரி நினைச்சாலும் நினைச்சிருப்பாங்கன்னு தான் தோணுது. அட இவனும் போயிருந்தா எனக்கு போனஸும் போட்டோவும் கிடைச்சிருக்குமே அப்படின்னு அந்த மாதிரி நினைச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக சொல்றேன். எப்ப பார்த்தாலும் விஜயோட எந்த படம் வந்தாலும் வீட்டுல இருக்கிற காசை எடுத்துட்டு மொத ஆளா மொத சோக்கு போவான். திரும்பி வரும்போது சட்டை கிழிச்சிட்டு வருவான், பேண்டை கிழிச்சிட்டு வருவான், செருப்பு தொலைச்சிட்டு வருவான். வந்துமா நான் தளபதியோட படத்தை பாத்துட்டேமா அப்படின்னு கத்துவான். இந்த கேரம் முடிச்சவன் அந்த வேப்ப மரத்துக்கிட்ட போய் நின்னு தொலைய வேண்டியதானே. இப்படி எல்லாம் அவங்கள பேச வச்சிடாதீங்க. அதை இப்ப வந்துகிட்டு இருக்கிற இந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது இப்படி பேசுனா ஆச்சரியப்படுறதுக்கும் இல்ல. ஆட இறந்தவங்களை பத்தி உங்களுக்கு தான் அக்கறை இல்ல அப்படின்னு நாங்க திட்டிக்கிட்டு கிடந்தோம். அவியலுக்கே அக்கறை இல்லாதப்போ உங்களுக்கு என்ன? சிஎம் சார் க்ளோஸ் அப்புப்பா, க்ளோஸ் அப். சிஎம் சார் பள்ளி வாங்குற மாதிரி இருந்தா இல்லி வாங்குங்க, அள்ளி வாங்காதீங்க அப்படின்னு நீங்க பேசினப்பெல்லாம் பின்னாடி போங்கப்பா அப்படின்னு நீங்க பேசினப்பெல்லாம் நாங்க கிண்டல் பண்ணிட்டு இருந்தோம். உங்களை எல்லாம் யாருமே பழி வாங்கலைங்க. நீங்க அவங்கள பழி வாங்கிட்டீங்க, அவங்க இவங்கள பழி வாங்கிட்டாங்க. அப்படித்தான். ஆக்சுவலா இது ஒரு எக்ஸ்சேஞ்ச் மேலா மாதிரி தாங்க இருக்கு. நீங்க அவங்க வீட்டுல இருந்து பணத்தை எடுத்தீங்க, அவங்க உங்க வீட்டுல இருந்து பணத்தை எடுத்துட்டாங்க, அவ்வளவுதான். உண்மையாலுமே இப்படியெல்லாம் நம்ம ஒருத்தங்களை பார்த்து பேசவே கூடாதுங்க. ஆனா அந்த பெற்றோர்களோட வார்த்தை நம்மளை இப்படித்தான் பேச வைக்குதுங்க போதுதான் வருத்தமா இருக்கு. சார் கேமரா ஆன்ல இருக்கா? ஒரு நிமிஷம். லைட்டிங் எல்லாம் கரெக்டா இருக்கா? ஷேடோலாம் கண்ணில் விழுகல பாத்துக்கங்க. என் தம்பி விஜய்க்காக நிறைய செலவு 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 பண்ணியிருக்கான். ஆனா இப்பதான் அவன் எங்களுக்காக சம்பாரிச்சு கொடுத்திருக்கா. வெறும் படம் மட்டும் இல்ல, விஜய் கூட சேர்ந்து செல்ஃபியும் எடுப்போம். அதுவும் செப்பரேட் செல்ஃபி. வெறும் செல்ஃபியோட நிக்கலைங்க, ஒரு காம்போ ஆஃபரா லஞ்சும். என் வீட்ல இருந்து போனது என்னமோ ஒரே ஒரு பணம் தான். பணம், selfie and lunch with Thalapathy. Fully combo ஆஃபருங்க, மிகப்பெரிய காம்போ ஆஃபர். அதுவும் இந்த தீபாவளிக்கு we are very happy. Thala Deepavali எவன் கொண்டாடுறான்னு தெரியல, ஆனா நான் இனிமே தளபதி தீபாவளி தான் கொண்டாட போறேன். ஆனா என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, தளபதி இவ்வளோ போனஸையும் கொடுத்து போட்டு செலிப்ரேட் பண்ணாதீங்க தீபாவளிய அப்படின்னு சொல்றாரு. ஆனா நாங்க செலிப்ரேட் பண்ணதான் செய்வோம். Because நாங்க வைப் மோட்ல இருக்கோம் ப்ரோ, வைப் மோட்ல. ஏன்னா போட்டோ எடுத்தது உங்க கூட. இப்படியெல்லாம் இந்த அண்ணன் பேசுறது கேட்டா எவ்வளவு சங்கடமா இருக்குன்னு யோசிங்க. ஏங்க உண்மையாலுமே அவங்க இறந்தது யாருக்குமே வருத்தம் இல்லையா? அவ்வளவு மோசமா போச்சா மனித உயிர்? இந்த யங்ஸ்டர்ஸ், இந்த 18 அந்த மாதிரி ஏஜ்ல இருக்கிறவங்களையெல்லாம் விட்டுறலாம், அதுங்கெல்லாம் வந்துட்டு அந்த வயசு மிதப்புல பண்ணிட்டு இருக்குதுங்க. ஆனா இந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சு? குழந்தைங்களுக்கு உண்மையாலுமே தெரியுமா இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு? காலையிலேயே நாமக்கல்லையே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்க வேண்டியது. இதே சிச்சுவேஷன் தான் அங்கேயும் நிலவி இருந்தது. என்ன ஒரு 5 மணி நேரம் லேட்டுங்கிறதுனால கொஞ்சம் பேரெல்லாம் அப்படி இப்படி தாக்கு புடிச்சிட்டாங்க. ஆனா இங்க கரூர்ல 10 மணி நேரத்துக்கு பக்கம் லேட்டா மொத்தமா போயிட்டாங்க. நம்ம எல்லாத்துக்கும் வருத்தம் அந்த செத்தவங்களை நினைச்சு. ஆனா செத்தவங்களை நினைச்சு வருத்தப்பட வேண்டியவங்க தீபாவளி கொண்டாட முடியாம போயிருச்சே, போனஸ் கிடைச்சுங்கிற வருத்தம். பட் தளபதி, நீங்க தீபாவளி கொண்டாடலாம் தளபதி. ஏன்னா உங்களுக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் வர வேண்டிய அவசியமே இல்ல. பாருங்க, நமக்காக செத்து போனாங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கு? நீங்க துக்க வீட்டுக்கு போக வேண்டியதில்ல, துக்கத்துல பங்கெடுக்க வேண்டியதும் இல்ல. துக்க வீட்டுக்காரங்களே வந்து அந்த துக்கத்தை எல்லாம் மறந்து உங்க கூட செல்ஃபி எடுக்கணும், அதுதான் சந்தோஷம்னு நினைக்கிறாங்க. இதுல எங்க ஆளுங்க வேற, ஏன் நீங்க அரைக்கம்பத்துல கொடிய பறக்க விடல, அஞ்சலி செலுத்தல அந்த 41 பேருக்குன்னு கேக்குறாங்க. அதுவும் யார்கிட்ட? உங்ககிட்ட கேக்குறாங்க. நீங்க எதுக்கு அதெல்லாம் பண்ண போறீங்க? நீங்க இன்னொரு அரைக்கம்பத்தை எக்ஸ்ட்ரா கொடுத்து இன்னும் பெருசா பறக்க வச்சாலும் வைப்பீங்க. நீங்க வைக்கலாங்க, தப்பே இல்லை. ஏன்னா உண்மையா இழந்தவங்களே உங்களுக்கு சப்போர்ட்டிவாவும் நீங்க பறக்க விடுங்க அப்படிங்கிற மோட்ல தானே இருக்கிறாங்க. அப்புறம் 2026ல மறக்காம சிஎம் ஆயிருங்க. ஏன்னா இதான் பேசின இத்தனை பேர்த்தோட கோரிக்கையும் அதுவாதான் இருக்கு. நான் என் குழந்தையை பலி கொடுத்திருக்கிறேன் என் போருக்காக. தளபதி இந்த போரில் வெற்றி பெற்றால் எல்லாரையும் வாழ வைப்பார். புறநானூற்று கிழவி ஒருத்தி பொழப்பில்லாம போய் புருஷன் அமிச்சாலாமா. புருஷன் செத்து போன உடனேயும் அக்கடானு படுத்து கிடந்த அப்பனையும் ரெண்டு அப்பப்பி அமிச்சு வச்சாலாமா. அப்பனும் செத்து போனதை கேள்விப்பட்ட அந்த கிழவி முன்னாடி குண்டு விளையாண்டுட்டு இருந்தா அந்த குட்டி பையனையும் அடிச்சு அனுப்பி விட்டாலாமா, போய் விஜய் சிட்டு வாடான்னு. அட போர்ல இருந்து தப்பிச்சு வந்த பொசகட்ட பையன் அந்த போருக்கு போன குட்டி பையனோட முதுகுல யாரோ கோடு போட்டாங்கன்னு சொல்லிட்டானாமா. கிழவி இது கேள்விப்பட்டு கோவம் வந்து கத்தியை தூக்கிட்டு போனாலாமா. ஏண்டா குண்டு விளையாண்டு இருந்த பையனை கூட்டிட்டு வந்து போருக்கு அனுப்புனா முதுகுல கோடு வாங்கிட்டு வந்துட்டியேடா அப்படின்னு. அங்க போய் பார்த்தா முன்னாடி குத்துனா கம்பிதான் பின்னாடி வழியா வந்திருக்குது. ஆஹா, இவன் அல்லவா மகன், வீர மகன், போரில் விஜய்க்கு வேண்டியது விஜயிக்க வேண்டி போர் புரிந்தவன் அப்படின்னு சொல்லி அவனை தூக்கிட்டு வந்து கொண்டாடிச்சாமா. என்ன அளவுக்கு இதை எழுதி வச்சாங்கன்னு இப்ப வரையும் நமக்கு தெரியாது. ஆனா அந்த புறநானூற்று கிழவிய நம்ம டிவில பாத்துட்டோம். என்னமா பேசுது, என் புள்ள போனா போயிட்டு போட்டு போயிட்டு போட்டு,
அவர் சரி, அது தலைவருக்கு வர வேணும், விஜய் வர வேணும்.
என்ன என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்க நீங்க? யாருங்கம்மா, விஜய்ங்களா? கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவில்ல என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, என் பையன் போனாலும் போயிட்டு போறியா, எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு, நடந்திருக்கு, நடந்திருக்கு.
போன போயிட்டு போகுது, போன போயிட்டு போகுது, போன போயிட்டு போகுது.
என் புள்ள நஷ்டமாகலைங்க, அதுக்கு ஈடு செஞ்சுட்டு போயிருக்கிறானுங்க. எத்தனை ஆண்டு காலமானாலும் கிடைக்காத அந்த ஈடை எனக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறானுங்க. தளபதி கூட ஒரு செல்ஃபியும் ஒரு லஞ்சும். ஒருவேளை இப்படியெல்லாம் நடக்கும் தெரிஞ்சிருந்தா அந்த புள்ள ஆத்தா நீ செத்து போயிரு, நான் போய் செல்ஃபி எடுத்துட்டு வரேன்னு சொன்னாலும் சொல்லி இருந்திருக்கோம். ஏங்க விஜய், செத்தவன் குடும்பத்துக்கு கூட மட்டும்தான் செல்ஃபி எடுப்பீங்களா? அப்ப இனிமே யாருக்காவது விஜய் கூட செல்ஃபி எடுக்கணும்னு தோணுச்சுன்னா இவ்வளவு பேசினவங்க இதையும் பேசுவாங்க. இப்படி யாரும் பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம பேசணும்.
பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.